உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்து எகிப்தாய் இருக்கக்கூடிய உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டு சபையிலே சேர்த்து கொண்டு வைத்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் சபையிலே அனுதினமும் சேர்த்து வந்தார், சேர்த்து கொண்டே இருக்கிறார், சேர்க்க வைத்திருக்கிறார். ஆனா உங்களுக்குள் என்ன காணப்படும்னா விசுவாசம் காணப்பட வேண்டும். யாரு மேல? கர்த்தர் மேல, அழைத்தவர் மேல, அற்புதமாய் நடத்தின தேவன் மேல, விடுவித்த தேவன் மேல உங்களுக்கு விசுவாசமாய் காத்துக் கொள்ள வேண்டும், விசுவாசமாய் நடந்து கொள்ள வேண்டும். காலேப்பும் யோசுவாவும் எல்லாம் வேறே ஆவி உடையவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் என்ன பண்ணாங்களாம்? வேறே ஆவியுடைய தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். தேவனை பிரியப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் இருந்தார்கள். இதே போல இந்த நாளிலே அந்த விசுவாச குறைச்சல் நமக்குள் வராதபடிக்கு என்னதான் ஆண்டவர்கிட்ட நன்மை வாங்கினாலும் ஆண்டவரை குறை சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன பண்றது, முறுமுறுக்கிறது, நம்பாம இருக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் காணப்பட்டா எப்படி எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வரப்பண்ணி ரட்சித்தாரோ, ரட்சித்து விசுவாசியாதவர்களை அழித்தாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை காண்பிக்காம இருந்தா நாம் வருகையிலே கைவிடப்படுவோம்.